யார் ஒருத்தங்க இயேசு கிறிஸ்துவ ரட்சகரா ஏற்றுக்கொண்டீங்களோ, நாம எங்க இருக்கிறோம்? கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறோம். அப்போ சாத்தானுடைய அதிகாரத்தை உரிந்து கொள்ளும் போது நம்ம யாருக்குள்ள இருந்தோம்? கிறிஸ்துவுக்குள்ள இருந்தோம். அப்ப அவனுடைய அதிகாரத்தை உரிந்து கொள்ற இடத்துல யாரு இருந்துகிட்டு இருக்கிறோம்? நாம இருந்து கொண்டோம். ஒரு மாமரத்துல ஒரு விதையில இருந்து எத்தனை பழங்கள் வருது? அத்தனை பழங்கள் அவ்வளவு நாளும் எங்க இருந்தது? அந்த மா விதைக்குள்ளதான் இருந்தது இல்லையா? அது விதைக்கப்படும் பொழுது அது பெரிய மரமாகி அத்தனை பழங்கள் அது என்ன செய்து கொடுக்கிறது. அது போல கிறிஸ்துவுக்குள்ள நாம என்ன செஞ்சிருக்கிறோம்? மறுபடியும் பிறந்திருக்கிறோம். இயேசு கிறிஸ்து அங்கு செய்த செயல்கள் நம் சார்பில் நமக்கு பதிலாக அவர் அங்கு மரித்தார். நமக்கு பதிலாக அவர் அங்க என்ன செஞ்சிருக்கிறார்? அந்த தண்டனையை ஏற்றுக்கொண்டார். அவர் செஞ்ச செயல்கள் எல்லாம் அவருக்காக இல்ல, நம் சார்பில் அவர் அங்க என்ன செஞ்சாரா? செய்தார். உங்களுக்கு இன்னும் புரியும்படி நான் சொல்றேன். ஒரு ஓட்ட பந்தயத்துல உங்களுக்கு பதில் இன்னொருவர் ஓடுகிறார், முதல் பரிசையும் பெறுகிறார். அந்த முதல் பரிசு யார் பேர்ல இருக்கும்? உங்களுக்கு பதில் அவர் ஓடி அங்கு ஜெயிக்கிறார். அப்ப அந்த பரிசு யார் பேர்ல இருக்கும்? நம்ம பேர்ல தான் இருக்கும். அது போல இயேசு கிறிஸ்து சிலுவையில் செய்த செயல்கள் எல்லாம் நம்முடைய பெயரில் அவர் செய்த செயல்கள். அவர் பெற்ற வெற்றி எல்லாம் நம்முடைய பெயரில் பெற்ற வெற்றி. அவர் அங்கு சாத்தானுடைய அதிகாரத்தை உரிந்து கொள்ளும் போது நாம யாருக்குள்ள இருக்கிறோம்? கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறோம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.